தேர்தல் பிரச்சாரத்தில் கொஞ்சம் அள அளவுக்கு அதிகமான வாய் விட்டாங்க. நானூறு சீட்டை பிடிப்போம், அப்படி பிடிப்போம், இவங்க கொஞ்சம் அந்த பேச்சுகள் கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுகள் நிறைய பேசிட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் வந்து உத்தரப்பிரதேசம் வந்து பிஜேபியோட கோட்டைன்னு சொல்கிற அந்த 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 மாநிலம் வந்து பாதிக்கு கீழே, அதாவது எண்பது சீட்டு பாராளுமன்ற சீட்டில் பாதிக்கு கீழே வந்துருச்சுன்னா அவன் என்ன பண்ணுறது? அயோத்தி அங்கே உள்ள தொகுதியில் வந்து தோத்துருக்கு பாரதிய ஜனதா. ஆனால் இதுக்கு மாற்று பாருங்க, இன்னொரு விஷயம் மணிப்பூர் சொல்லணும். மணிப்பூரில் வந்து எல்லாருமே குறை சொன்னாங்க. அது மோடி வந்து சட்டம் பண்ணாமல் போயிட்டார். அவர் வந்து மணிப்பூருக்கு போயிட்டு வந்திருக்கணும். Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதாவது நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு விஷயம் சுட்டி காட்டணும். சின்னம் மாறி கூட ஓட்டு எட்டு புள்ளி சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதனால் தேர்தல் கமிஷன் அவங்கள வந்து அங்கீகரிச்சிருக்கு, அதுக்கு வந்து அங்கீகரிச்சிருக்கு. அது ஒரு முன்னேற்றம். இன்னொன்று, அவர் வந்து பாரதிய ஜனதாவோட ஒரு மோதல் போக்கில் இருந்தப்போ ஒரு விஷயம் சொன்னார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே ஒன்று சொன்னார், ஒரு சவால் விட்டார். நான் அந்த மாதிரி இதானன்னா ஓட்டு கம்மியாக வந்துச்சுன்னா நான் கட்சியை கலைச்சிடுறேன் அப்படின்னு சொன்னார். அது ஒரு பக்கம். அவர் அது அதான் என்ன, அது காற்றுல வாங்கி அப்படியே போகிறது தான், காதில் வாங்கி காற்றை விட்டுறது. இப்போது இந்த தேர்தலில் சொல்கிறாரு, நான் வந்து பாரதிய ஜனதா விட அதிக ஓட்டு வாங்கிடுவேன், நான் விட பாரதிய ஜனதா விட கம்மியாக வாங்கினேன்னா நான் கட்சியை கட்சியை கலைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டார். அந்த சவால் விட்டதுக்கு வந்து Annamalai ஒரு அந்த மாதிரிலாம் அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காமல் நீங்கள் கட்சியை கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்காம ஒரு பாராட்டியிருக்காரு. சீமானை பாராட்டிருக்காரு. என்ன விஷயம்னா, ஓட்டுக்கு பணம் கொடுக்காத தன்மை. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எப்படி வந்து அவர் சட்டமன்ற தேர்தலில் நிறுத்தினாரோ அது மாதிரி நாற்பது தொகுதிகளிலும் அவர் வேட்பாளரை நிறுத்தியிருக்காரு. அங்கே எங்கேயுமே பணம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாராட்டுறாரு Annamalai, பாரதிய ஜனதாவின் மாநில தலைவர் Annamalai வந்து பாராட்டுறாரு. இன்னொன்று, இந்த திராவிட வீச்சுகளை தாண்டி வந்து ஒரு கட்சியை வந்து அவர் வலு தன்னை வந்து மோட்டிவேட் பண்ணி நல்லா கொண்டு போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத அதையும் பாராட்டியிருக்காரு. அவர் சீமான இவங்களை வந்து விமர்சனம் பண்ணார், நோட்டாவுக்கு கீழேன்னு சொன்னார். ஆனால் இவர் வந்து பாராட்டியிருக்கார். இதுதான் வந்து அந்த கட்சி அந்த தலைமை பண்புனுடைய இது. அவர் சில விஷயங்களை நான் வந்து அநாகரிகமாலாம் நான் பேசலை அப்படின்லாம் சில விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் ஏதோ ஒன்று சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு, அதாவது ஜெயலலிதா சொன்னார்னு சொல்லி இந்துத்துவா பற்றி அவர் அவர் வந்து இந்த அம்மா வந்து ரொம்ப இதாக பேசினாங்க அப்படி இப்படிலாம் சொன்னால் அரசவைக்கு ஆளை அனுப்பணும், அரசவைக்கு வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்கங்கிறது இவர் சொன்னதை இவங்க மறுத்து, நம்ம ஜெயக்குமாரை வந்து மறுத்து சொல்கிறாரு. ஜெயக்குமார் அது எந்த அடிப்படையில் வந்து மறுத்தாருன்னு நமக்கு தெரியல. நான் இந்த அரசியலை விட்டே வெளியே போகிறேங்கிறதெல்லாம் சவால் விடுறாரு. அது எந்த வகையில் சரிங்க? அது மாலை முரசில் கொட்டை எழுத்தில் போட்ட செய்தியை வந்து எல்லாரும் போட்டு பரப்பிட்டாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அந்த அம்மா வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்கிறத வந்து அதுக்கு வந்து ஆதாரபூர்வமாக சொல்லிட்டாங்க. அது பூரா பரவிருச்சு. ஏன் இப்படி வந்து அறகுறை விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அதாவது எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, எம்ஜிஆர் எம்ஜிஆர் கட்டமைத்த கட்சி, ஜெயலலிதா வந்து வலிமைப்படுத்தின கட்சிங்கிற ஒரு காரணத்தினால பாரதிய ஜனதா வந்து அந்த அம்மாவுக்கு பெரிய ஒரு, அவங்க அம்மா மேலே ஒரு பெரிய அனுதாபமும் அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதையும் உள்ள ஒரு கட்சியாக இருக்குது. அதே மாதிரி தான் Annamalai யும் அதே தான். எம்ஜிஆர் வந்து இப்போ எந்த இடத்துலையும் அவர் வந்து குறைச்சி வந்து இப்போ சொல்ல, ஒரு இடத்துல நீ எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்னு ஒரு அம்மா வயசான அம்மா வந்து சொல்கிறாங்க Annamalai யை. அவர் வந்து ஐயோ அவரோடலாம் என்ன ஒப்பிடாதீங்க, நான் அதுக்கு தான தகுதியான ஆள் கிடையாது அப்படின்னு உடனே மறுக்கிறார். அது அது வீடியோலெல்லாம் எல்லோரும் பார்த்தாங்க. ஸோ அது வந்து நான் எம்ஜிஆரோட போயிட்டாங்க அப்படின்லாம் அவர் தலை தலைகால் தெரியாமலாம் அப்படிலாம் இல்லை. அந்த ஒரு தன்னடக்கமான ஒரு ஒரு பாணி ஒரு இது வந்து அவர்கிட்ட இருக்குது. அதை அதாவது இவ்வளோ, ஆனால் ஒன்று என்னென்னா, இவ்வளவு பிரச்சாரம் பண்ணார், நடப்பயணம் போனார், அவர் த தமிழ்நாடு முழுக்க பயணம் போனார். அது கடைசியாக ஒரு கூட்டமும் திருப்பூரில் நடத்தினாங்க. அதனுடைய பலனை வந்து ஏன் வந்து வரலன்னா, அந்த முன்னேற்றம், அவருடைய அந்த ஆளுமை, கட்சியில் ஒரு பெரிய ஆளாக வந்துக்கிட்டு இருக்கிறது கட்சியில் உள்ள பல பேருக்கு பிடிக்கல. அதாவது அது அது கமலாலயத்திலேயே வந்து ஆளுங்க இருக்காங்க, அவருக்கு எதிரானங்க கமலாலயத்திலே இருக்க, நாங்கள் நேரில் கண்ணாலேயே பார்த்தோம். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே அவருக்கு எதிரான போக்கில் இருக்காங்க. அவர் பிரச்சாரம் பண்ணத்தான் போக விரும்பினார். இந்த இந்த தேர்தலை பிரச்சாரம் பண்ணத்தான். ஆனால் அவரை நிற்க வைக்கிற அளவுக்கு டெல்லியில் போய் அமித்ஷா இந்த மாதிரி அவங்ககிட்ட எல்லாம் பேசி இது பண்ணி, நட்டாட்ட ஜேபி நட்டாட்டெல்லாம் பேசி இது பண்ணி அவரை தேர்தல் நிற்க வச்சுட்டாங்க. ஏன்னா அவர் உள்ள மறுபடியும் வந்து சுற்றி பயணம் பண்ணக்கூடாது, அவர் தொகுதியிலே முடக்கணுங்கிற திட்டம் போடுறாங்க. எப்படி ஆளுங்க பாருங்கள். இந்த திராவிட கட்சிகளை தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குன்னா தேசிய கட்சியிலையும் இப்படி இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அவர் இருக்கார். யார் யாரெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, எதிரான போக்கில் போயிருக்காங்கிறது எல்லாத்துக்கும் வந்து தலைமைக்கு புகார் கொடுத்துருக்காரு. அதாவது மோடிகிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க பாரதிய ஜனதா பொறுத்தவரையில் பேச்சு வன்மை உள்ளவர்கள், ஆளுமை இருக்குது, ஆனால் பேச்சு வன்மை கிடையாது. அதனுடைய அது இல்லாத ஒரு பற்றாக்குறையில் என்ன ஆகுதுன்னா, மோடியை வந்து இவங்க பேச்சாளர்கள் மாதிரி வந்து அவருடைய அவருடைய ஸ்டேட்டஸு, அதை பிரதமருங்கிற ஸ்டேட்டஸு, ஒரு பெரிய உலகம் பூரா புகழ்பெற்ற ஒரு தலைவராக மதிக்கப்படுறவர், அதாவது நம்பர் ஒன்னுங்கிற இடத்த பிடிச்சவர் லோவில் இறங்கிட்டார். தானாக பேசணும், நாமளே பேசணும், இவங்க யாரும் பேசணும், நம்மளாவது பேசணும்னு இறங்கிட்டார். இறங்கி சில விஷயங்களை வந்து தவறாக பதிவு பண்ணியிருக்காரு. அதில் ஒரு விஷயத்தை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதாவது மகாத்மா காந்தியை பற்றி ஒரு படம், காந்தின்னு ஒரு படம் வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு உலகமெங்கும் புகழ் வந்து கூடுச்சு அப்படின்னு. அது யார் சொல்லி கொடுத்தாங்க, யார் எழுதி கொடுத்தாங்க, ஏன் இப்படி வந்து இவர் வந்து ஒரு தவறான தகவலை பதிவு பண்ணார் எனக்கு தெரியல. ஏன்னா இந்த விஷயத்தை யாருமே சுட்டி காட்டல. காந்தியை பற்றி சொன்னார், குறை சொன்னாருங்கிற மாதிரி தான் வந்து இங்கே போனானுங்களே. அதனுடைய இது என்ன, அவருடைய பலம் என்ன, இந்தியாவில் அதாவது உலக நாடுகளில் வந்து இந்தியாவுக்குள்ள மரியாதை எந்த அளவில் இருக்குங்கிறது வந்து மோடி தெரிஞ்சுக்கணும், அதை சுட்டி காட்டியிருக்கணும். அது வந்து தெரிஞ்சிக்காமல் போனது அவருடைய தவறு. அதை இனிமேல் திருத்திக்கணும். கூட இருக்கிறவங்க வந்து அவருக்கு நல்ல விஷயங்களை வந்து எடுத்து கொடுக்கணும். இதை தான் பேசணும், நீங்கள் இந்த டாபிக் மட்டும் பேசினா போதும் அப்படின்னு சொன்னால் அது நல்லது. அதாவது உலக நாடுகளில் எங்கே இங்கேருந்து யார் போகிறாலும் சரி, நீங்கள் காந்தி நாட்டிலேருந்து வர்றீங்களான்னு சொல்லுவாங்க.
அப்படி ஒரு பேரை வந்து காந்தி உருவாக்கி வச்சிருக்கார். அவருடைய அணுகுமுறையில், அவருடைய சுதந்திர போராட்ட விஷயங்களில், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைகளில் வந்து சில குறைபாடுகள் இருக்குது, சில கோரா கோளாறுகள் இருக்குது, இதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் இருந்தால் கூட அஹிம்சைங்கிற ஒரு விஷயத்தில் வந்து உலகளத்தில் அவரளவுக்கு யார் வந்து பேர் எடுத்தவங்க கிடையாது. தென்னாப்பிரிக்காவில் அவர் பட்ட பாடெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்திய சுதந்திரக்காக அவர் பட்ட பாடு, அடி பட்ட மிதிகள், விட்ட அடிகள் அப்படிங்கலாம் நிறைய இருக்குது. அந்த தியாகத்தை வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவர் இந்த மாதிரி வந்து சொல்லிடக்கூடாது. என்னென்னா, உலகத்தில் வந்து கென்னடிக்கு அப்புறம் கென்னடிக்கு அதிகமான தபால் தலை வெளியிடப்பட்டிருக்கிறது. அது ரொம்ப, அதாவது சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம், நான் சொல்கிறது வந்து சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம், இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் இதெல்லாம் நடந்திருக்கு. அதில் கென்னடிக்கு வந்து அதிகமான தபால் தலை, அதிக நாடுகள் தபால் தலை வெளியிட்டிருக்குது. இப்போ சமீப காலமாக கிடையாது. இப்போ காந்திக்கு தான். காந்தி நூற்றாண்டு, காந்தியினுடைய நூற்றி ஐம்பது ஆண்டு, இது எல்லாமே பார்த்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் அத்தனையுமே தபால் தலை வெளியிட்டிருக்கு. அந்த அளவுக்கு காந்தி நேசிக்கிற உலகம் இது. அப்படி இருக்கும்போது ஒரு சினிமானால தான் அவர் புகழ் கூடுச்சுங்கிறது சொன்ன தகவல் வந்து அது மோடி வந்து அவர் மேலே பெரிய மரியாதை இருக்குது நமக்கு. அந்த மரியாதை வந்து இந்த இது மாதிரி விஷயங்களை பேசும்போது அவர் வந்து இறங்கி போயிடுதோங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இனிமேல் வந்து அவர் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவர் எம்ஜிஆர் பேரில் அந்த சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எம்ஜிஆர் பேரை வந்து சூட்டதுக்கு அது எம்ஜிஆரை நேசிக்கின்ற அனைவரும் நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள். அதை வந்து அதை வந்து அது வந்து இல்லைன்னு மறுத்தாங்கன்னா அது வந்து போலித்தனம். நீ வந்து எம்ஜிஆர் நேசிக்கிறது போலித்தனம் அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இது என்னென்னா, அந்த தடவை இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கொஞ்சம் அள அளவுக்கு அதிகமான வாய் விட்டாங்க. நானூறு சீட்டை பிடிப்போம், அப்படி பிடிப்போம், இவங்க கொஞ்சம் அந்த பேச்சுகள் கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுகள் நிறைய பேசிட்டாங்க. பாருங்க, இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் வந்து உத்தரப்பிரதேசம் வந்து பிஜேபியினோட கோட்டைன்னு சொல்கிற அந்த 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 மாநிலம் வந்து பாதிக்கு கீழே, அதாவது எண்பது சீட்டு பாராளுமன்ற சீட்டில் பாதிக்கு கீழே வந்துருச்சுன்னா அவன் என்ன பண்ணுறது? அயோத்தி அயோத்தியில் அங்கே உள்ள தொகுதியில் வந்து தோற்றுருக்கு இந்த பாரதிய ஜனதா. ஆனால் இதுக்கு மாற்று பாருங்கள், இன்னொரு விஷயம் மணிப்பூர் சொல்லணும். மணிப்பூரில் வந்து எல்லாருமே குறை சொன்னாங்க. அது மோடி வந்து சட்டம் பண்ணாமல் போயிட்டார். அவர் வந்து அந்த மணிப்பூருக்கு போயிட்டு வந்திருக்கணும். அவர் போகாதது மிகப்பெரிய தவறு. சும்மாவாவது ஏதாவது போயிட்டு வந்திருக்கணும். அதை செய்யாதது அது ஏன் அப்படியே வந்து கே கேர்லெஸ்ஸாக இருக்கார், கோட்டை விட்டாருன்னு தெரியல. ரெண்டு இடம் வந்து காங்கிரஸ் தான் வந்திருக்கு. ஸோ இது இதை வந்து இழக்கிறாங்க. இது மாதிரி சில அணுகுமுறைகளால் இழக்கிறாங்க. இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது இன்னொரு பக்கம் அங்கே இழந்தாங்கன்னா இங்கே ஒரிசாவில் பிடிச்சிட்டாங்க, ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இருபத்தஞ்சி வருஷ பிஜு ஜனதா பழ தளத்தினுடைய ஆட்சியை வந்து அவங்கள அப்புறப்படுத்திட்டு இவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. அப்படியே எங்கள் அப்பா அவர் வந்து அந்த சாவியை வந்து காணாமல் போச்சு, அது இங்கே ஏதோ தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே அதாவது ஒரிசாவில் இருக்கிற பூரி ஜெகநாதர் அந்த ஆலயம், அந்த ஆலயத்தினுடைய சாவி காணாமல் போச்சுன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாருன்னு. ஆனால் அது அது நடந்த ஒரு விஷயத்த இவர் கொஞ்சம் பேசிட்டார். அது வந்து இவர் சொல்லியிருக்கூடாது, பட் சொல்லிட்டார். சொன்ன அதனுடைய விளைவு எப்படி பிரச்சாரம் பண்ணாங்க, எப்படி தேர்தல் அதில் பயன்படுத்தினாங்க. ஆனால் பாருங்கள், ஆனால் அங்கே மக்கள் அதை உணர்றாங்க. உணர்ந்தனோட விளைவு அங்கே பிஜு ஜனதா தளத்தை தொடச்சி எடுத்துட்டாங்க. இவங்க வந்திருக்காங்க, பிஜேபி வந்திருக்கு. ஸோ அது மாதிரி இங்கே கோட்டை விட்டது, தமிழ்நாட்டில் கோட்டை விட்டது, மற்ற மாநிலங்களில் கோட்டை விட்டதெல்லாம் வந்து கர்நாடகாவிலையும் ஆந்திரா தெலுங்கானாவில் வந்து பிடிச்சிருக்காங்க பாரதிய ஜனதா. ஸோ சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கார். கர்நாடகாவில் போன சட்டமன்ற தேர்தலில் மெஜாரிட்டியை வந்த காங்கிரஸ் அங்கே கீழே இறங்கிருச்சு, அங்கே பாரதிய ஜனதா அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்போ என்ன, அப்போ இந்த இந்த ஓட்டு போடுற அந்த அந்த மிஷினில் இருந்து ஓட்டு போடுறது வச்சுக்கிட்டு இவங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொன்னாங்களே, இந்த இந்த மாற்றங்கள் எல்லாம் வந்து எப்படி வந்துச்சு, அதை யோசிக்கணும். சும்மா நான் பொத்தாம் பொதுவாக வந்து வந்து குறை சொல்லக்கூடாது. அதெல்லாம் மிக தவறான அணுகுமுறை. இருந்தாலும் பாரதிய ஜனதா தன்னை திருத்தி கொண்டு அடுத்து வருகின்ற சந்தர்ப்பங்களில் வந்து இன்னும் நல்லா பண்ணணும், ஆட்சி பண்ணணும். மக்கள் அடிப்படை மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் அதை வந்து சரி பண்ணணும். அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சியில் இருங்குங்க. இன்றைக்கி ட்ரெயினை பற்றி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்தே பாரத் ட்ரெயின் வந்து அவ்வளோ வந்துகிட்டு இருக்குது. வந்தே பாரத் ட்ரெயின் அவ்வளோ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ரயில் பராமரிப்பு பாருங்கள், ரயில் பராமரிப்பு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. நிறைய குறைபாடுகள், நிறைய கோளாறுகள் இருக்குது. நேரத்துக்கு வந்து ரயில் ரயில் வந்து இயக்குற மாதிரி அதை பாருங்கள். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இங்கே வந்து நீ உலகத்தில் நீ பேர் எடுத்திருக்கீங்க, இந்தியாவில் பேர் எடுங்க, இந்தியாவில் மக்கள் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு பேர் எடுங்க, விலைவாசியை வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. அதாவது காங்கிரஸினுடைய தவறுகளை நம்ம சுட்டி காட்டிக்கிட்டு நம்ம அந்த சமாதானமாகிற அந்த இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் வந்து காங்கிரஸினுடைய தவறுகள் மாதிரி மறுபடியும் ரிப்பீட் ஆகக்கூடாது, அந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தான் அதை கேட்டுக்கிறோம், இது சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.